தமிழ்நாட்டுல விவசாயத்துக்காக குறைஞ்ச விலையில நாங்க கிணறுகள் வெட்டி கொடுக்கறோம்னு சொல்லி ரவிங்கிற ஒரு நண்பர் விவசாயத்துக்காக குறைஞ்ச விலையில நாங்க கிணறுகள் வெட்டி கொடுக்கறோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த இயந்திரங்கள் மூலமா மலைகளை அழிக்கிறத நம்ம பார்த்திருப்போம். முதல் முறையா விவசாயத்துக்காக கிணறுகள் வெட்டி கொடுக்கறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் வந்து குரல் கொடுக்கிறாரு. நண்பா, இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பயன்படாத இந்த பதிவு விவசாயத்துல நமக்கு தெரியாத ஒரு நண்பருக்கு பயன்படலாம்.
உங்களுக்கு கிணறு வெட்டணும், குளத்தை தூர் வாரணும், இல்லைன்னா பண்ணைக்குட்டை அமைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இவங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்க நிலத்துக்கே வந்து அவங்க எல்லாமே பண்ணி தருவாங்க. வெறும் ஒரு வாரத்துல உங்க வேலையை முடிச்சிருவாங்க, முப்பது சதவீதம் தள்ளுபடியில. மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.